வணக்க நண்பர்களே, Bio Review சேனலுக்கு மீண்டும் வருக. இன்னு நெட்ஃபிளிக்ஸில் தமிழ் டப்பிங்குடன் வெளியிடப்பட்ட Genie Make A Wish என்ன வலத்தொடர் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். வீடியோவுக்குள் செல்வோம். இதையே ஒரு காதல நகைச்சுவை கற்பனை வலத்தொடர் என்று சூட அழைக்கலாம். இப்போது இந்த வலத்தொடரின் கதையை பற்றி பேசலாம். ஆஹா, நம் கதாநாயகி தனது உணர்ச்சிகளை தனக்குள்ளேயே வைச்சிருப்பவர். அது மட்டுமல்ல, அவள் மிகவும் மனநோயாளியாகவும் நடந்துக்குகிறார். ஒரு சைக்கோவை போல சொல்லலாம். ஒரு நாள் அவ கையில ஒரு சிறிய பகு போன்ற பொருளை காண்கிறா. அதிலிருந்து ஒரு ஜீனி வெளியே வருகிறேன். இது ஒரு நல்ல ஜீனியோ கெட்ட ஜீனியோ அல்ல. அது நம் கதாநாயகியின் மூன்று விருப்பங்களை நிறைவேற்றும் என்று சொல்கிறது. அது ஏன்? ஏனென்றா அந்த மூன்று ஆசைகள் மூலம் மனிதர்கள் நல்லவர்களா அல்லது கெட்டவர்களா என்பதை அது நிரூபிக்க வேண்டும். இந்த சூழ்நிலையிலே நாம் கதாநாயகி அதை நம்பினாளா? அவள் என்ன கேட்டா? இதில என்ன நடந்தது? இந்த வல வலத்தொடரின் முழு கதையும் இதுதான். இப்போது இந்த வலத்தொடரின் நேர்மறை மற்றும் எதிர்மறைகளை பற்றி பேசலாம். நேர்மறைகள்: தமிழ் டப்பிங் மிகவும் நேர்த்தியா உள்ளது. மேலும் அவர்கள் உதடுச்சாயத்தில் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். குறிப்பா ஜீனிக்கு குரல் கொடுத்தவர்கள் தரமான வேலையை செய்திருக்கிறார்கள் என்று நான் சொல்ல வேண்டும். பண்பேற்றம் எல்லாம் உச்சக்கட்டமா இருந்தது. நடிப்பு அடிப்படையிலே கதாநாயகி மற்றும் ஹீரோ இருவரும் தரமான நடிப்பை வழங்கியுள்ளனர். அவர்கள் இருவருக்கும் இடையிலா பிணைப்பு மிகவும் நேர்த்தியா வேலை செய்தது. அது மட்டுமல்லாமல் நம் கதாநாயகி ஜீனியிடம் கேட்கும் விஷயங்களும் பார்க்க மிகவும் நன்றாக இருந்தன. தொழில்நுட்ப ரீதியாக இது மிகவும் ஒலியாக இருந்தது. நான் சொல்லுவேன், ஒளிப்பதிவு நன்றாக இருந்தது. ஒலி விளைவுகள், பின்னணி இசை எல்லாம் நன்றாக இருந்தது. திரைக்கதையை பொறுத்தவரை அவர்கள் ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதையை எழுதி செயல்படுத்தியுள்ளனர். பல இடங்களில் இது நாடகமா இருந்தாலும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் சிதறி கிடக்கின்றன. முடிவு ஒட்டுமொத்தமா இது ஒரு முறை பார்க்கக்கூடிய வலைத்தொடர். இந்த படத்துக்கு எங்கள் மதிப்பீட்டை கேட்டால் நாங்கள் டென்க்கு ஆக் மதிப்பெண்கள் கொடுக்கலாம். குறிப்பு: இந்த வலைத்தொடர்ல வயது வந்தோருக்கான உள்ளடக்கம் உள்ளது. எனவே அதை குடும்பத்துடன் பார்க்க முயற்சிக்காதீங்க. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.